ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மகாலய பட்சத்துல புண்ணிய கஷேத்திரங்களோட மகாத்மியம் கேட்பதே பன்மடங்கு புண்ணிய பலனை தரவல்லது, கோட்டி ஜென்ம பாபத்தை போக்கக்கூடியது.
இன்று சஸ்திரஹத மஹாளயம் மற்றும் நாளை மஹாளயஅமாவாசை.
இந்த தினத்துல அன்னதானம் கொடுப்பதும் வேதாரண்ய ஸ்தல மகாத்மியம் கேட்பதும் கயா சிராத்த பலனை தரவல்லது. இந்த க்ஷேத்திர மகாத்மியம் கேட்டாலே அதுவே அன்னதானம் கொடுத்த பலனையும் தரவல்லது அப்படின்னு சொல்லப்படுறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். எல்லா உயிர்களுக்கும் பிராணனாக உயிராக இருப்பது இந்த அன்னம். இதனால்தான் தேவதைகளும் ரிஷிகளும் பித்ருக்களும் மனிதர்களுமே அதை கொண்டாடுகிறார்கள். அநியாயமான வழியில் வராத நியாயமான தர்மத்தின் வழியில் சம்பாதித்து வந்த பொருளை வைத்து உண்மையான மனதுடன் ஸ்ரத்தையுடன் பிராமணருக்கு அன்னதானம் செய்வதால் ஐஸ்வர்யத்துக்கும் மோட்சத்துக்கும் வழிவகுக்கிறது. எல்லா தர்மத்துக்கும் மேலான தர்மம் குல தர்மம் என்று சொல்லப்படும். அதுதான் ஆணிவேர் என்றே சொல்லலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அன்னதானம் தர்மத்திலேயே உயர்ந்தது பசித்தவருக்கு உணவிடுவது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல புராணங்கள்ல சிரேஷ்டமாக சொல்லப்படுறது. அதனால் இந்த தினத்தில் அன்னதானம் செய்வது மிக மிக விசேஷமானது, மிக உயரிய பலன்களை தரவல்லது, பித்ருக்களுக்கு பிரீத்தியை கொடுக்கக்கூடியது, நமது சந்ததிகள் உயர வழிவகுக்கிறது. இந்த அன்னதான மகிமையை வேதாரண்ய மகாத்மியம் சிறப்பாக சொல்கிறது. வேதாரண்யம் திருமறைக்காடு கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இது சப்தவிடங்க ஸ்தலங்கள்ல இரண்டாவது ஸ்தலம். ஆதிசேது அப்படின்னு அழைக்கப்படுறது. பலி சக்கரவர்த்தி முன் ஜென்மத்துல ஒரு எலியாக இருந்தாராம். வேதாரண்யத்துல அர்த்தஜாமம் முடிஞ்சு நடையை சாத்தி விட்டு போய்விட்டார் அர்ச்சகர். அப்போ மூலஸ்தானத்துல இருந்த விளக்கு அணையும் தருவாயில இருந்த போது ஒரு எலி அந்த விளக்கு நெய்யால ஏற்றப்பட்டிருக்கு. அந்த நெய் வாசனைக்கு அந்த எலி வந்து அதை சாப்பிட வந்த போது அதோடைய சுடர் விட்டு எரிய ஆரம்பித்தது அந்த விளக்கு. யார் அணையும் தருவாயில இருக்கிற இந்த தீபத்தை சுடர் விட்டு எரிய வைக்கிறாளோ அவளுக்கு ஒரு காலத்துல ராஜாதி ராஜாவாக சக்கரவர்த்தித்துவம் கிடைக்கும், இந்திரத்துவம் கிடைக்கும்னு சுவாமி அம்பாள்கிட்ட சொன்னாராம். ஊரே இருட்டடைஞ்சு போயாச்சு, இனிமேல் யார் வந்து இந்த அர்த்தஜாமத்துல விளக்கேத்த போறான்னு நினைச்சாளாம் அம்பாள். அந்த எலிக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. அந்த எலிதான் அந்த மகாபலி சக்கரவர்த்தியாக வந்தார்ன்றது பிரசித்தமானது. தேவார பாடலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிக், யஜு, சாமம், அதர்வனம்னு 4 வேதங்களும் இந்த தலத்துல உள்ள ஈஸ்வரனை பூஜித்த பெருமையை இந்த திருமறைக்காடு ஸ்தலம் பெற்றுள்ளது. 4 வேதங்களும் மனித உருவுல அருகில் உள்ள 4 வேதபதின்ற இடத்துல இருந்து கொண்டு இந்த தல இறைவனை முறைப்படி வழிபட்டு வந்தனராம். கலியுகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இனிமேல் இந்த பூமியில இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு உணர்ந்த வேதங்கள்லாம் இந்த கோவிலின் முன்கதவுகளை நிரந்தரமாக பூட்டிவிட்டு சென்றனராம். அது முதல் பல ஆண்டுகளாக ஊர் மக்கள் பக்கவாட்டில் உள்ள ஒரு சிறிய திட்டுவாசல் வழியாகவே கோவிலின் உள்ளே சென்று வந்தனராம். ஒரு முறை திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இந்த திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்திற்கு வருகை புரிந்தனர். ஊர் மக்கள் எல்லாரும் இந்த சிறிய திட்டுவாசல் வழியாகவே கோவில் உள்ளே செல்வதை பார்த்தனராம். கோவில் முன்கதவுகளை மூடி இருக்கிறத பார்த்து ஏன் அப்படின்னு சொல்லி விவரம் கேட்டு அறிந்து கொண்டார்கள். பின் அவர்கள் வேதம் பூஜித்து மூடிவிட்டு போயிருந்த கதவுகளை பதிகம் பாடி திருநாவுக்கரசர் திறக்கவும் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி திறந்த கதவை மூடவும் செய்த அற்புதம் நிகழ்ந்த திருத்தலம் தான் இந்த திருமறைக்காடு. அப்பரும் சம்பந்தரும் பதிகம் பாடி மூடிய கதவை திறக்கவும் மூடவும் செய்த நிகழ்ச்சி இந்த ஸ்தலத்துல பிரம்மோற்சவமா இப்பவும் மாசி மகத்துல விசேஷமா கொண்டாடப்படுறது. இந்த ஸ்தலத்துலதான் திருஞான சம்பந்தர் கோளறு திருப்பதிகம் பாடி அருளினார். பாண்டிய நாட்டு அரசி மங்கையர்க்கரசி பாண்டிய நாடு வர வேண்டும்னு சம்பந்தருக்கு அழைப்பு விட்டார். மதுரை செல்வதற்கு முன் திருமறைக்காட்டுல தங்கியிருந்த திருநாவுக்கரசர்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தார் சம்பந்தர். மதுரையில உள்ள சமணர்கள்லாம் கொடும் தொழில் செய்பவர்கள், தற்போது நாளும் கோளும் சரியாக இல்லைன்னு சொல்லி சம்பந்தர் மதுரைக்கு போக வேண்டாம்னு அறிவுரை சொல்றார். அதற்கு சம்பந்தர் சிவபெருமானை வழிபடும் அடியார்களுக்கு நாளும் கோளும் நன்மையே செய்யும், இடர் செய்யாது என்று சொல்லி கோளறு திருப்பதிகம் பாடி அருளினார். ராமர் இங்க வந்து சமுத்திர ஸ்நானம் செய்து ராவணனை கொன்ற பாபம் நீங்க பெற்றார் அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்றது. அதனாலதான் வேதாரண்யம்க்கு ஆதிசேதுன்ற பேரும் உண்டு. ராமர் பூஜித்த ராமநாதர் சன்னதியும் இந்த ஆலயத்துல இருக்கு. ராமர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து தன்னுடைய வீரஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டார். இங்க உள்ள விநாயகரே அந்த வீரஹத்தி தோஷத்தை போக்கியதால் அந்த விநாயகர் ஸ்ரீ வீரஹத்தி விநாயகர்னு அழைக்கப்படுறார். அதனால இந்த வீரஹத்தி விநாயகர் ஒரு காலை தூக்கிய நிலையிலேயே காட்சி தருகிறார். இங்கு விசேஷமான மணிகர்ணிகை தீர்த்தமும் இருக்கிறது. கங்கை, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற புண்ணிய நதிகள் இந்த மணிகர்ணிகை தீர்த்தத்துல நீராடி தங்களுடைய பாபங்களை எல்லாம் போக்கிக் கொள்வதாக ஐதீகம். இந்த ஸ்தலத்துல உள்ள அம்பாள் ஸ்ரீ வீணாவாத விதூஷினி அப்படின்னு அழைக்கப்படுறா. அதாவது யாழினும் இனிய மொழியாள் மற்றும் யாழை பழித்த குழல் மொழியம்மைன்னு அழைக்கப்படுகிறாள். அதானும் இந்த அம்பாளுடைய குரல் ஒரு வீணையின் நாதத்தை விட மதுரமாகவும் இனிமையாகவும் இருக்கிறதுனால இந்த பெயர் கொண்டுள்ளாள். அதனால்தான் இந்த தலத்துல உள்ள சரஸ்வதி தன் கைகளில் வீணை இல்லாமல் தவ கோலத்துல கையில் சுவடியுடன் காட்சியளிக்கிறாள். இது இங்க விசேஷமானது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, இந்த வேதாரண்யத்தில் நினைத்தாலும் நீராடினாலும் அன்னதானம் செய்தாலும் முக்தி அப்படின்னு சொல்லப்படுறது. தேவலோகத்துல பார்வதிக்கு ஒரு முறை களைப்பா இருந்ததாம், சோர்வா இருந்தாளாம். ஈஸ்வரன் தானே களைப்பை போக்க வன்னி மரமாக உருமாறினாராம். பார்வதி அந்த மரத்தடியில களைப்பு போக விஸ்ராந்தி பண்ணிட்டாளாம். யாருன்னு பார்க்கிறப்போ சுவாமி நானே உனக்கு இளைப்பாற மரமா இருக்கேன்னு சொன்னாராம். இதே ரூபத்துல நீங்க இந்த ஸ்தலத்திலையும் இருக்கணும்னு, அதுதான் இங்க இருக்கக்கூடிய சமீ விருட்சம் என்னும் வன்னி மரம். யார் வந்தாலும் உங்க நிழல்ல தங்கினா அவளுக்கு உண்டாகும் எல்லா சோர்வு, தாபம், களைப்பு, துன்பம், கஷ்டம், சம்சார களைப்பு எல்லாத்தையும் நீங்க சரி பண்ணணும்னு சொல்லி அம்பாள் கேட்டுண்டாளாம். அவரும் நான் அப்படியே செய்யறேன்னு அம்பாளுக்கு வாக்கு கொடுத்து இங்க வன்னி மரமா இருக்கார் அப்படின்றது புராணம். இந்த மரத்துல முனிவர்கள், தேவதைகள், தேவர்கள், சந்திரன் பலர் வந்து தபஸ் பண்ணி பலன் பெற்றார்கள் அப்படின்றது புராணம். இங்க வந்துதான் சனகாதி முனிவர்களும் எல்லா அத்வைத்த ஞானத்தையும் பெற்றார்களாம். தாரகாசுரனை வதம் பண்ணும் சக்தியும் முருகப்பெருமானுக்கு இந்த வன்னி மரத்தடியில் தான் கிடைச்சுதான். பரஞ்சோதி முனிவர், தாயுமானவர் ஆகியோர் அவதரித்த திருத்தலம் இது. இந்த க்ஷேத்திரமும் காசி, கயா, ராமேஸ்வரம் போன்று பித்ரு தோஷங்களுக்கு பரிகார ஸ்தலமாவும் இருக்கு. ராமச்சந்திரமூர்த்தியும் இங்க இந்த வன்னி மரத்தடியில விஸ்ராந்தியா இருந்தார். விஸ்வாமித்திரருக்கு இங்க வந்துதான் பிரம்ம ரிஷி பதமே கிடைத்ததாம். திரிசங்கு இந்த மரத்தடியில் செய்த தபஸ்னாலதான் சொர்க்கத்துக்கு போனார் என்றும் பலருக்கும் பல மந்திர சக்திகளும் இந்த வன்னி மரம் கொடுத்திருக்கு அப்படின்றதும் ஸ்தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது சாதாரண வன்னி மரம் இல்ல, இது சிவஸ்வரூபம். இதிலிருந்து இந்த வன்னி மரத்தடியில் செய்வது எவ்வளவு நல்ல பலனை தருவது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம். அதனால் இந்த ஸ்தலத்திற்கு சென்றால் அனைவரும் வன்னி மரத்தை தரிசித்து இந்த வன்னி மரத்தடியில் சில நேரம் இருந்து தரிசித்து பயன்பெறலாம். இந்த வேதாரண்ய கஷேத்திரத்தில் கடலில் நீராடி பின் மணிகர்ணிகையில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்து இந்த வேதநாயகி வேதாரண்யேஸ்வரரை தரிசித்தால் முன்வினை பாபங்கள் செய்வினைகள் யாவும் அகன்றுவிடும். தானத்தில் சிறந்தது அன்னதானம், எல்லாவற்றிற்கும் மூலமானதும் அன்னதானம். இங்கு இந்த மணிகர்ணிகையில் ஸ்நானம் செய்து சமி விருட்சமான இந்த வன்னி மரம் அடியில் கயா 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 என்று சொல்லி யார் பிராமணருக்கு அன்னதானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கயா சிரார்த்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் இங்க அன்னதானம் பண்றாலோ அவர்களுக்கு 8 கயா சிரார்த்த பலன் கிடைக்குமாம். துவாதசி திதியில கொடுப்பவர்களுக்கு 16 கயா சிரார்த்த பலன் கிடைக்கும். இந்த திதியில தான் செய்யணும்னு குறிப்பிடாமல் அமாவாசை, பௌர்ணமி, கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி, திரையோதசி, வியதிபாதம், மகாவியதிபாதம், மாசிமகம், இதுல எந்த திதிகள்ல வேணாலும் கொடுக்கலாம். அதற்கு ஒவ்வொரு பலன் இருக்கு. ஒரு இதுக்கு 10,000 சிரார்த்த பலன், இன்னொன்னுக்கு லட்சம் மடங்கு பலன், இப்படி மேல ஏறிண்டே இருக்கு. அவ்வளோ புண்ணிய பலன்களை தரவல்லது. புராணங்கள் அனைத்துமே சத்தியம், உண்மை என்று நினைத்து நம்பிக்கையுடன் நாம் இதை செய்தால் அதனால் பலன் நிச்சயம் பெறலாம். இங்கு நாம் தானியம் கொடுத்தாலும் சரி, அதுவும் அன்னதானத்துக்கு சரிசமமான பலனை தரும். சமி விருட்சம் சாக்ஷாத் சிவஸ்வரூபம். ஈஸ்வரன் இங்கு அகஸ்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த தினத்தில் இதை கேட்டாலே பல கோடி ஜென்ம பாபங்கள் நீங்கும், பன்மடங்கு புண்ணிய பலன்கள் பெருகும், கயாவுக்கு துல்லிய பலன் தரும். நாம் செல்லும் எந்த நாளிலுமே இங்கு சென்று தானமளிப்பது மிக சிறந்த பலனை தருவல்லது. இந்த நன்னாளில் இந்த வேதாரண்ய கஷேத்திர மகிமையே கேட்டாலே கோட்டி ஜென்ம புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் ஒரு முறையேனும் திருமறைக்காடு என்னும் வேதாரண்யம் ஸ்தலத்திற்கு சென்று இந்த மணிகர்ணிகையில் ஸ்நானம் செய்து வேதநாயகி உடனுரை வேதாரண்யேஸ்வரரை தரிசித்து இந்த சமீ விருட்சத்தையும் தரிசித்து அங்கு சென்று தானம் செய்து புண்ணிய பலனை பெறுவோம். சந்ததிகள் சிறக்க செய்வோம். வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.